அனைவருக்கும் வணக்கம். விடயத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அனைவரும் மகிழ் மனம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஊக்கப்படுத்துங்க. இந்த திட்டத்தின் நோக்கம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வங்கி கணக்கு இல்லாதவர்களுக்கு மட்டும் வீட்டுக்கு ஒரு வங்கி கணக்கு எந்த ஒரு கட்டணமும் செலுத்தாமல் இலவசமாக தொடங்கிக் கொள்ளலாம். இந்த திட்டத்தின் பயன்கள் என்னன்னு பார்க்கலாம். இது ஒரு சேமிப்பு வங்கி கணக்கு திட்டம். குறைந்தபட்ச இருப்புத் தொகை எதுவும் பராமரிக்க தேவையில்லை. காசோலை பயன்படுத்துபவர்கள் மட்டும் குறைந்தபட்ச இருப்புத் தொகை பராமரிக்க வேண்டும். ஆறு மாதங்கள் கணக்கை நல்ல முறையில் பராமரிக்கும் பெண்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் வரை ஓவர் டிராஃப்ட் வசதி உள்ளது. வைப்புத் தொகைக்கு வட்டி கிடைக்கும். காப்பீடு திட்டத்துடன் கூடிய ரூபே ஏடிஎம் அட்டை. விபத்து காப்பீடு ஒரு லட்சம். இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு கணக்கு திறக்கப்பட்டிருந்தால் விபத்து காப்பீடு இரண்டு லட்சம் வரை. ரூபே கார்டு வைத்திருப்பவர் வெற்றிகரமான நிதி அல்லாத அல்லது நிதி பரிவர்த்தனை செய்த பின்னரே தனிநபர் விபத்து காப்பீட்டை பெற முடியும். விபத்து நடந்த தொண்ணூறு நாட்களுக்குள் செய்யப்படும் பரிவர்த்தனைகள் திட்டத்தின் கீழ் தகுதியான பரிவர்த்தனைகளாக கருதப்படுகின்றன. இருப்பினும் இ-காம், ஏடிஎம், வங்கி மித்ரா வங்கி கிளை போன்றவற்றில் செய்யப்பட்டிருக்க வேண்டும். சிறுவர்களும் ரூபே கார்டுகளை பெற தகுதியுடையவர்கள். பணத்தை எடுக்க அவர்கள் ஒரு மாதத்தில் நான்கு முறை கார்டை பயன்படுத்தி கொள்ளலாம். ஆயுள் காப்பீடு இருபது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் ஜனவரி முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினைந்து வரை கணக்கு தொடங்கப்பட்டிருந்தால் பயனாளி இறந்துவிட்டால் ரூ முப்பதாயிரம் ஆயுள் காப்பீடு வழங்கப்படும். எதிர்பாராதது ஏதாவது நேர்ந்தால் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு ஆயுள் காப்பீட்டை பெறுவார்கள். கணக்கு வைத்திருப்பவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாமினிக்கு பொருந்தும். தகுதி: மைனர் குறைந்தபட்ச வயது பத்து ஆண்டுகள் இருக்க வேண்டும். பயனாளிக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட வங்கி கணக்கு இருக்கக்கூடாது. தெருவோர வியாபாரிகளுக்கான பிணைய இலவச மூலதன கடன் நிதி உதவி நலத்திட்டத்தில் பதிவு செய்தவர்கள் மற்றும் பயனடைந்தவர்கள் அனைவரும். Jan Dhan Yojana இந்த திட்டத்தில் வங்கி கணக்கு தொடங்கிய அனைவரும். அடுத்தடுத்த விடயங்களில் மற்ற நலத்திட்டங்களை பற்றி விரிவாக பார்க்கலாம். நன்றி.